தான் சூப்பராக பண்ணுறோம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு படமும் நம்ம எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணி தானே பண்ணுறோம், அவ்வளோதானே. அண்ணா அண்ணா அதான், அதுதான் ரொம்ப ஸ்பெஷலான மேட்டர். ஏன்னா எங்கள் ரெண்டு பேரும் கிராஃபே வந்து டுகெதர் அப்படி சேர்ந்து சூப்பராக ரைஸ் ஆயிருக்கு. So thank you to all of you, to audience எல்லாமே. தலைவர் அது இல்லை இல்லை, அது ஆக்சுவலி படம் ரிலீஸ்க்கு அப்புறமே எல்லாமே தனித்தனியாகவே ரிலீஸ் பண்ணிட்டோம். பெருசாக இன்னும் ரிலீஸ் பண்ணுறது ஒன்றுமே இல்லை. மேபி மொத்தமாக எல்லாமே சேர்த்து ஒன்று ரிலீஸ் பண்ணலாம். அதனால தான் I think Loki ஒரு இன்டர்வியூல சொன்னான்னு நினைக்கிறேன், தனித்தனியாக எல்லாமே அந்த ரக்கட்டா அந்த இது ஆர்டினரி பர்சன் மெயினான ட்ராக்ஸ் எல்லாமே தனித்தனியாகவே ரிலீஸ் பண்ணிட்டோம். மொத்தமாக அது போட் பண்ணி ஒரு ஓஎஸ்டியாக மேபி இன்னும் 2-3 ட்ராக் மிஸ் ஆகிருக்கலாம் நினைக்கிறேன். அதை ஷோராக பண்ணிடலாம். அது வந்து எங்கே போனாலும் கேட்குறாங்க, ஷோராக பண்ணிடலாம் சார். ஆமாம், சூப்பராக வந்திருக்கு. நான் சூப்பராக வந்திருக்கு. I think ஷூட்டிங்கும் ஓவர் ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. அதான் நமக்கு மதராசி செப்டம்பருக்கு அப்புறம் இப்போ பேக் டு பேக்காக 2-3 படம் வந்துருச்சு நம்மளுக்கு. செப்டம்பர் 5க்கு அப்புறம் நமக்கு நெக்ஸ்ட் ஜனநாயகன்.